இது வந்து நல்லோர் வட்டத்தின் மூலமாக அஹ், நடைபெற இருக்கிறது. அது வந்து பாத்தீங்கன்னா பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதை தொடங்க இருக்கிறாங்க.
பதினொன்று.
நேரத்தையும் அதே மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, பதினொன்னு நிமிடங்கள் பதினொன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா அமைதி வச்சாங்கன்னா இந்த உலகத்தில் சொந்தங்கள் அனைவரும் அதே மாதிரி இருக்கிற போது நம்மளுடைய உடம்பு வந்து நம்ம உடம்பு எல்லாத்துக்கும் ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும் என்பதற்காக இந்த ஒரு அமைதி.
போ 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 அப்படியே போ.
சைடில் போயிடுங்க, சைடில் சைடில் போங்க.
இது வந்து முந்தா நேற்று நேற்று முந்தா நேற்று வந்து இங்கிலீஷ் மிஸ் வந்து ஒரு கிளாஸ் நடத்துனாங்க. அதில் வந்து ஒரு ஸ்டோரி நடத்துனாங்க. அது வந்து the little the little hero is Holland அப்படின்னா ஒரு சிறிய ஒரு சிறிய குழந்தை, அது சிறிய குழந்தைன்னு சொல்ல முடியாது, நம்ம ஸ்டேஜ் நம்ம ஸ்டேஜில் இருக்கிற ஒரு பையன் வந்து ஒரு நாட்டை வந்து எப்படி எப்படி நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு பற்றி தான் இந்த கதை. அது எங்கள் மிஸ்ஸு நடத்துனாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நம் அதே மாதிரி என் எங்கள் ஊர்லேயோ இல்லை நான் வந்து படிக்கிற ஸ்கூல்லேயும் அந்த மாதிரி செயல் நடந்துச்சா நானும் அதில் போய் இன்வால்வ் ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு அந்த தாட் ஏற்பட்டுச்சு. இப்போ ஒரு ஸ்டோரி சொல்கிறேன், எங்கள் மிஸ்ஸு நடத்தின ஸ்டோரி. இப்போ வந்து ஒரு ஊர், அது வந்து அந்த ஊர் ஒரு நாடு, அந்த நாட்டோட பேர் வந்து ஹோலண்ட். அந்த நாட்டில் ஒரு சிறிய கிராமம் வந்து சிறிய கிராமம். அதில் ஒரு அம்மா, ஒரு பையன், ஒரு அப்பா இருக்காங்க. அவங்க அம்மா ஒரு நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக
இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற தயக்கம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் ரொம்ப உயிரோட்டமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தரும் சொன்ன கதைகளாகட்டும், நம்ம ஜெயச்சந்திரன் தொடக்கத்திலே அந்த புத்தகத்தில் இருக்கிற சாரமா கதையை தான் சொல்ல ஆரம்பிச்சான்.
உட்காருங்க, போகலாம். சில
அதுக்கப்புறம் பாப்பா சொல்லும்போது பேர் என்னமா, நவீனா சொல்லும் போதுமே அந்த திருக்குறளோடு சேர்ந்து அவ சொன்ன அந்த வாழ்க்கை வரலாறு கூட தத்ரூபமா நேர்ல பார்த்த மாதிரி ஒரு உணர்வு கொடுத்துச்சு. டைம் இல்லை, மஞ்சுளா தேவிலாம் இப்போ அடுத்த டைம் அடுத்த வாரம் பேச சொல்லலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவ சொல்லக்குள்ளேயும் அந்த ஒரு கரை உடையக்குள்ள ஒரு மாணவன் எந்த அளவுக்கு பொறுப்பெடுத்துக்கிறான், அப்போ பொறுப்புன்றது எவ்வளோ முக்கியம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உச்சம் என்ன, வாழ்க்கையோட உச்சம் என்ன அப்படின்றத ஒவ்வொருத்தரும் பேசியிருக்கீங்க. உண்மையாகவே இந்த அறிவின் அறிவியல் நிகழ்ச்சி ரொம்ப உயிரோட்டமாக நடந்திருக்கு அப்படின்ற ஒரு மனநிறைவோட நான் முடிச்சுக்கிறேன்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.